ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படின்னா என்ன? ஒன்று ஸ்பெசிஃபிக் பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்லுவோம் அதை, இல்லைன்னா ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்லுவோம். ஏற்கனவே ஜிபிஏ ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னினா என்னன்னு சொல்லியிருந்தோம். ஒரு மனிதர் தனக்காக தன்னுடைய எல்லா வேலைகளுக்கும் ஒரு பொது அதிகாரம் கொடுக்கறதுக்கு பேர் தான் ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி. இது ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிறதுக்கு மட்டும். இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸை மட்டும் நீ பார்த்துக்கோ, இல்லை என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பார்த்துக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன், இல்லை என்னுடைய வீட்டை வாடகைக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன், அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு ரீசனை கொடுத்து இது முடிகிற வரைக்கும் உனக்கு வந்து ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் ஸ்பெசிஃபிக் பவர் ஆஃப் அட்டார்னி. இதில் வந்து அந்த பவர் ஏஜென்ட் வந்து அவரால் எதுக்கு அவருக்கு பவர் கொடுத்துருக்கோ அதுக்கு மேலே அவரால் ஆக்ட் பண்ண முடியாது. ஒரு இடத்த விற்கிறதுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பவர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இடத்த விற்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு ரைட்ஸ் இருக்குது. இல்லை அவருக்கு மற்ற இடங்கள் இருந்துன்னா அதை வாடகைக்கு விடுறதுக்கோ இல்லை அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ஸை பார்க்குறதுக்கோ எதுக்குமோ அவருக்கு அதிகாரம் கிடையாது. அவருக்கு எந்த ஒரு காரணத்துக்காக அதிகாரம் கொடுத்துருக்காங்களோ அந்த காரணம் முடிகிற வரைக்கும் தான் அவருக்கு வந்து அதில் உரிமை இருக்குது. அவருக்கு அந்த ஸ்பெஷல் பவர் இருக்கும். அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பை டிஃபால்ட் அந்த பவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக செயல் இழந்துடும், லேப்ஸ் ஆகிடும். அந்த ஒரு குறிப்பிட்ட வேலை முடிகிற வரைக்கும் அந்த பவர் வந்து ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் அது முடிவுக்கு வந்துடும். இதுக்கு பேர் தான் ஸ்பெசிஃபிக் பவர் ஆஃப் அட்டார்னிங்கிறது.